Wilson sir.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட் பெயின் இருந்தது ஜனவரி மாதம், சாரி டிசம்பர் மாதம். இந்த செஸ்ட் பெயினை வந்து நான் வந்து ரொம்ப அப்படியே லைட்டாக இருக்கும், வண்டி ஓட்ட முடியாது, வேகமாக நடக்க முடியாது, மாடி படிக்கட்டு ஏறி இறங்க முடியாது, மூச்சு வாங்கும், வலிக்கும். அதே போல் நேராக படுக்க முடியாது, ரைட்டில் படுக்க முடியாது, லெஃப்ட் சைடு படுத்தா கையை மடக்கி வச்சு படுத்தா கொஞ்சம் வலி குறையும். ஆனால் தூக்கமே இல்லாமல் மிகவும் ரொம்ப வேதனைப்பட்டேன். மூணு வேளையும் நான் சாப்பிட ஆரம்பித்தேன் எலிக்சர் மிக்ஸை, சரிங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் டைம்ல திரும்ப அதே அதே கண்டிஷன்ல எனக்கு வலி கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் அதே டாக்டர் கிட்ட போயிட்டு திரும்ப நான் வந்து ஒரு முறை ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் திரும்ப இசிஜி எக்கோ எக்கோ எடுத்து பார்க்கும்பொழுது ஆஹ் அவர் கேட்ட கேள்வி எல்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனா அப்புறமா அதை எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் சொன்னேன் நான், இந்த மாதிரி ப்ராடக்ட் சார், இதுதான் சார் நான் சாப்பிட்டேன். அப்புறம் அந்த ப்ராடக்ட் சும்மா அந்த பாக்ஸ் வரலாம் அவர்கிட்ட காமிச்சேன். எல்லாத்தையும் பார்த்துட்டு it's okay, நீங்க ஆல்ரெடி நல்லா இருக்கீங்க, நீங்க உங்களுக்கு ஆஞ்சியோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மாசம் தான் மூணே மூணு பாக்ஸ் தான் நான் சாப்பிட்டது முழுசா, சரிங்களா? ஆனா இப்போ நான் கண்டி கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.